எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலூன் ஊதுவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா நீங்கள் பலூன் ஊதுவதை சாதாரணமாகவே நினைக்க மாட்டீங்க. பலூன் பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களால் ஆழமாக சுவாசிக்க முடியும். இதனால நீங்கள் திறமையாகவும் செயல்பட முடியும். ஆரோக்கியமான சுவாசத்துக்கு இது வழிவகுக்கும். தினமும் மூன்று பலூன்களை ஊதுவது உங்களுடைய சுவாச பிரச்சனைக்கு வராம பாதுகாக்கும். உங்களது மூச்சுக்குழல் சரியாக செயல்பட்டா உங்கள் நுரையீரலும் நன்றாக செயல்படும். இந்த பயிற்சி செய் இந்த பயிற்சி புகைப்பிடிப்பவர்களுக்கு பல நன்மைகளை தரும். புகைப்பிடிப்பதால நுரையீரல் பலவீனமா இருக்கும். புகைப்பிடிப்பவர்களுக்கு சுவாச பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். அவர்களுக்கு இந்த பலூன் ஊதும் பயிற்சி மூலம் நல்ல பலன் கிடைக்கும். நான்கு வாரங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்து செய்வது உங்களது நுரையீரலை சரியாக இயங்க வைக்கும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. அடுத்ததா, இந்த பலூன் பயிற்சியானது கூன் விழுந்தது போல இருக்கும் தோள்பட்டைகளை நேராக மாற்றுமா. நீங்கள் ஆழமா சுவாசிக்கும் போது உங்கள் எலும்புகள் நேராகுது. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வருவது உடலமைப்பு நேராக இருக்க உதவுது. அடுத்ததா, உங்கள் உங்கள் உடலில் உள்ள வலிகளை பலூன் பயிற்சி போக்குது. நீங்கள் சுவாசிப்பதற்கு உங்கள் முதுகிற்கும் சம்பந்தம் உண்டு. இந்த பலூன் ஊதும் பயிற்சி உங்களது பேக் பெயினை போக்க வல்லது. முதுகு எலும்புகளில் உண்டாகும் வலிகள் தாங்க முடியாதவை. இவற்றை போக்கும் பலூன் பயிற்சிக்கு நாம் நன்றி சொல்லிதான் ஆகணும். அடுத்ததா, உங்கள் கன்னங்கள் ஒடுங்கி உள்ளே சென்றிருப்பது போல இருக்குதா? அப்ப கவலை வேண்டாம். இந்த பலூன் பயிற்சியின் மூலம் உங்களுக்கு கொழு கொழு கன்னங்கள் கிடைப்பது உறுதி. அடுத்ததா பார்த்தோம்னா, உங்கள் நுரையீரல் பாதுகாப்பாக வைப்பதன் மூலம் நீங்கள் நல்ல சுவாச பலன்களை பெற முடியும். மேலும் வலிகளில் இருந்தும் விடுபட முடியும். இந்த பலூன் உடற்பயிற்சியால உங்கள் அழகும் வசீகரமும் கூடும். தினமும் இந்த பயிற்சியை செய்வது மிக சிறந்த பலன்களை தருது. மேலும் இந்த பலூன்களை நீங்கள் எங்கு வேணும்னாலும் வாங்க முடியும். அதுவும் மிக குறைந்த செலவில் வாங்கலாம். இது யோகா பயிற்சி தரும் நன்மைகளை தருவதுதான் இதோட கூடுதல் பலன். இந்த பலூனோட பயிற்சியை செய்ய நீங்க கையில ஒரு பலூனை எடுத்துக்கொண்டு மூணு இல்லது நான்கு நொடிகள் மூச்சை உள்ளே இழுக்கணும். பிறகு ஐந்துலேருந்து எட்டு நொடிகள் பலூனை ஊதுங்க. இது நீங்கள் யோகா செய்வது போன்ற பலனை தரும். இது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.